Peacemakers of Christo.
உன் கனவுகள் அனைத்தும் நினைவானதா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன்னத மகனாக, தங்கத்தின் மகனாக, வாழ்வின் மகனாக, வாழ வைக்கும் மகனாக, சுகமாக்கும் மகனாக, ஆண்டவரே ஏழைகளை போஷிக்கிற மகனாக, பசியடைந்தோருக்கு உணவளித்த மகனாக, நோய்வாய்ப்பட்டவர்களை குணமாக்கும் மகனாக, கடலிலே தத்தளித்தவர்களுக்கு ஆண்டவரே அடைக்கலமாக ஓடி சென்று வாழ்வை கொடுத்திரே ஐயா. எங்களை எல்லாம் வாழ வைத்த தெய்வமே உமக்கு நன்றி ஐயா, நன்றி சுவாமி. இயேசு ராஜாவே, இந்த வேளையில அப்பா உம் நாமத்தின் நிமித்தம் உம் தந்தையானவர் மாட்சி அடைந்தார் ஆண்டவரே, பெருமைப்பட்டார் சுவாமி. ஆண்டவரே, ஒரு ஒழுங்கான மகனாக, நீதியின் மகனாக, அன்பின் மகனாக, வாழ்வின் மகனாக, வாழ வைக்கும் மகனாக நீர் வாழ்ந்தீரே ஆண்டவரே. உம் வாழ்வு பரிசுத்தமானது ஐயா, உம் வாழ்வு நேசத்திற்குரியது சுவாமி இயேசு ராஜாவே. ஆனால் இன்று எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே, என் புள்ள நல்லா இருக்கணும், அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்லா வேலைக்கு போகணும், அவன் ஒழுக்கமுள்ள பிள்ளையா வாழணும், அவன் ஒழுக்கமுள்ள பிள்ளையா வாழணும், போன்ல சாட்டிங் பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப் பார்க்கக்கூடாது, ரீல்ஸ் போடக்கூடாது, இன்ஸ்டாகிராமுக்கு அடிமையாக கூடாது, கேம்ஸுக்கு அடிமையாக கூடாது, கிரிக்கெட்டுக்கு போகக்கூடாது, பைக் ரேஸுக்கு போகக்கூடாது, கெட்ட நண்பர்களோடு திரியக்கூடாது, அவன் செக்ஸுக்கு அடிமையாக கூடாது, அவன் காதலிலே விழக்கூடாது, அவன் மது போதைக்கும் கஞ்சாவுக்கு அடிமையாக கூடாது என்று எத்தனையோ பிள்ளைகள் தவமிருந்து ஜெபிக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, அவர்களால் முடிந்த முடிந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஞானம் பத்தல, இருந்த போதிலும் என்ன போல என் பிள்ளை இருந்துடக்கூடாது என்று அவர்களை நல்ல முறையில ஆண்டவரை வழி நடத்துகிற பெற்றோர்கள் ஏராளம் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, அவர்கள் கனவு கோட்டையை போல கட்டுகிறார்கள் சுவாமி. ஆனால் த பிள்ளைகள் ஏசப்பா இந்த உலகத்திலே விழுந்து, சாத்தானிலே விழுந்து, காமத்திலே விழுந்து, கெட்ட பழக்கங்களிலே விழுந்து பெற்றோர்களுடைய கனவுகளை எல்லாம் உடைத்து போட்டு விடுகிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, இதை கண்ட பெற்றோர்கள் மனம் உடைந்து போய், ஐயோ தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போலாமா, ஐயோ வாழ பிடிக்கலையே, என் புள்ள இப்படி மாறிட்டானே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் சுவாமி. ஏசப்பா, என் குடும்பம் அழிச்சுக்கிட்டு இருக்குதே ஆண்டவரே, நான் என்னென்னமோ செஞ்சனே அப்பா, ஓடி ஓடி உழைச்சனே ஆண்டவரே, ஆண்டவரே தவம் இருந்தேனே ஐயா, உபவாசம் இருந்தனே, ஜெபமாலை சொன்னேனே, ஆராதனையில இருந்து கொண்டிருக்கிறேனே ஐயா, ஆனால் சுவாமி என் புள்ள மாறவே மாட்டிக்கிறான் ஐயா, திருந்தவே மாட்டிக்கிறான் ஐயா. ஆண்டவரே என்னை போடி என்று சொல்லுகிறான், என்னை போடா என்று சொல்லுகிறான், அப்பா அம்மா என்று கூட பார்ப்பதில்லையே ஆண்டவரே. ஆண்டவரே என் குடும்பம் சபிக்கப்பட்டதா? என் குடும்பத்தை ஏன் ஆண்டவரை வெறுத்தீர்? என் குடும்பத்திற்கு ஏன் ஆண்டவரே விமோச்சனம் இல்லை? ஏன் ஆண்டவரே எவன் எவனுடைய பொறாமை கண்கள், எவனுடைய செய்வினை என்னை தாக்கி இருக்கிறதே தெரியலையா அப்பா என்று புலம்புகிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே, உம்முடைய திரு சிலுவையினாலே ஆண்டவரே இந்த குடும்பத்திற்கு ரட்சிப்பை கொடுங்க, இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. கெட்டு போன பிள்ளைகள் மனம் மாறட்டும் ஐயா. ஆண்டவரே அவர்கள் காமத்திலும் மோகத்திலும் காதலிலும் விழக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே உன் பிள்ளைகளை ரட்சிக்கிற தேவன் நீர்தான் சுவாமி. அப்பா அவனை பிடித்திருக்கிற சாத்தான்களை விரட்டி அடியுங்க ஆண்டவரே. அவனுக்கு நித்திய வாழ்வை கொடுங்க, நிலையான வாழ்வை கொடுங்க, பரிசுத்த வாழ்க்கையை கொடுங்க, ஒழுக்கத்தின் வாழ்க்கையை கொடுங்க, ஆத்மாவின் வாழ்க்கையை கொடுங்க, பரிசுத்த ஆவியால நிரப்புங்க, தேவ தூதர்களாக காத்திருங்க. இந்த குடும்பத்திலே இந்த பெற்றோர்கள் சந்தோஷத்தை காணட்டும், சமாதானத்தை காணட்டும், நிம்மதியை காணட்டும், வாழ்க்கையை காணட்டும் ஆண்டவரே, நல்ல உறக்கத்தை காணட்டும் சுவாமி. அபிஷேக பிள்ளைகளாக இப்பிள்ளைகள் மீது நீர் இறங்கி வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதங்களையும் ஆச்சரிய காரியங்களையும் செய்கிற வல்ல தேவன் நீர் ஒருவர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.